பாஜகவோட பாமக வந்து கூட்டணியில் ஒப்பந்தம் கையெழுத்திட்டுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழக இந்திய அரசியல் சூழலில் ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயமே கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு வந்து ஒரு மதவாத கட்சி, இன்னொன்று ஒன்று சாதியவாதம் பிடித்த கட்சி. இரண்டு கட்சிகளுமே கூட்டணியில் சேருது அப்படிங்கிறது வந்து இது ஒரு ஆச்சரியமான விஷயம் கிடையாது. அது அவங்க ஏற்கனவே சித்தாந்தத்தில் ஒரே இதில் உள்ளவங்க தான். ஆனால் அவங்க வந்து பாமக வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் அப்படின்னு படத்தை போட்டு ஏமாற்றி கட்சி ஆரம்பித்தாங்களே தவிர அவர்கள் அந்த மூன்று தலைவர்கள் சொன்ன கருத்துக்களே அவங்க பின்பற்றின மாதிரி தெரியாது. ஒரு மதவாதம் பிடித்தா பாசிச அரசு கூட அவங்க கூட்டணி வச்சுருக்காங்க. இது வந்து அவங்களுடைய கொள்கைக்கு முரணானது அப்படிங்கிறது வந்து இந்த அரசியல் சூழலில் அரசியல் விமர்சகர்களுக்கு நன்றாக புரியும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து தன்னுடைய கட்சியை வந்து அதாவது நடைமுறையில் அவங்க எம்எல்ஏ இருக்காங்க, எம்பியாக இருக்காங்க, அதெல்லாம் தவிர்த்து அந்த கட்சி நடைமுறையில் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத வந்து அவர் வந்து தக்க வச்சுக்கிட்டே இருப்பார். அதனால வந்து எந்த இதில் வேணாலும் கூட்டணிக்கு போயிடுவாங்க. அவங்க வந்து அவங்க வந்து அந்த அதை அவருடைய தொண்டர்களை வந்து தான் தன்னுடைய கட்சி ஒரு பலமான கட்சி அப்படின்னு வந்து நம்ப வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து தேர்தல் காலங்களில் அவங்க வெற்றி பெற எண்ணிக்கையை பொறுத்து தான். அது சமீப வருடமாக அனைத்து தமிழ் மக்களால் புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியும் பாமகவும் தமிழகத்தில் இடம்பெற்றுள்ளது என்பது மறுக்க முடியாத உண்மை. இத்தகைய சூழலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு இதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டுமே ஒரு ஒரு சித்தாந்தத்தில் உள்ள கட்சி தான் அப்படிங்கும்போது இது கூட்டணி கட்சியில் வந்து பெரிய ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கைவிட்டாலுமே விடுதலை சிறுத்தைகள் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் துணை நிற்பார் அப்படிங்கிறத வந்து இந்த கருத்தை வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. இவர் சொன்னது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படும் போது, மருத்துவ படிப்பில் இடஒதுக்கீடு மறுக்கப்படும் போது அதற்கான குரல் கொடுத்து பாராளுமன்றத்தில் அதற்கான குரல் எழுப்பியவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். தோழர்களே, இது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாசிசத்தை வேரறுத்து சனாதன சக்திகளை எதிர்த்து ஜனநாயகத்தை நிலைநாட்ட இந்தியா கூட்டணியை நாம் ஆதரிக்க வேண்டும். சிறுத்தலா சிறுத்தைகளாகிய நாம் விழுப்புரம், சிதம்பரம் இந்த இரண்டு தொகுதிகளை வென்றெடுப்பது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் உள்ள முப்பத்தொம்போது தொகுதிகளிலும் புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலுமே இந்தியா கூட்டணியை மிகப்பெரிய அபாரமான வெற்றியடை செய்ய வேண்டும் என்பது ஒவ்வொரு ஜனநாயகவாதிகளின் வேண்டுகோளாகவும் அமையும். அதுபோல நாம் சனாதனத்தை வேறறுத்து ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவோம். நன்றி.